வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, அமித்ஷா மதுரைக்கு வந்திருந்தார்ல, பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அமித்ஷா பேசியிருக்காரு. ராஜேந்திர பாலாஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் கூட்டணி ஆட்சி அப்படின்னு யாரு சொன்னது, அதெல்லாம் கிடையாது அப்படின்னு ராஜேந்திர பாலாஜி பேசியிருக்காரு. ரங்கராஜ் பாண்டே என்ன சொல்லியிருக்காருன்னா, அமித்ஷா அப்படியெல்லாம் சொல்லலை, அவர் ஃபர்ஸ்ட் வாட்டி கூட்டணியை உறுதிப்படுத்த தமிழ்நாடு வந்திருந்தார்ல, அப்பையும் சரி இப்பையும் சரி அவர் ஒரே விஷயத்தை தான் சொல்றாரு. பாஜக அதிமுகவுடைய கூட்டணி ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொல்லல, கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னா அமித்ஷா சொன்னாரு அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே சமீபத்தில் ஒரு நேர்காணல்ல விளக்கம் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம பாஜகவுடைய சில நிர்வாகிகளே கூட்டணி ஆட்சி அப்படின்னு அமித்ஷா சொல்லல, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு தான் சொன்னாரு, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு அப்படின்னு சில பாஜக நிர்வாகிகளே பதிவு போடுறதை பார்க்க முடியுது. ஸோ இது ஒரு பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. நார்மலா பாஜக தொண்டர்களுடைய எண்ண ஓட்டம் என்ன தெரியுமா? ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்னு பாஜகவுடைய தொண்டர்கள் நினைக்கிறாங்க. இது பிஜேபி மட்டும் கிடையாதுங்க, இப்ப எல்லா கட்சிகளும் இதை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இங்க திமுக கூட்டணியில விசிகா இதை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜய் இருக்கார்ல, அவரே அவருடைய மாநாட்டுல, தாவேக்காவுடைய மாநாட்டுல எங்களோட கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்துல நாங்க பங்கு தருவோம் அப்படின்னு விஜய் சொல்றாரு. அப்போ எல்லாருமே இந்த ஆட்சி அதிகாரத்துல பங்கு, கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுல இப்ப உறுதியா இருக்காங்க, பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் பாஜகவுடைய தொண்டர்களும் வெளிப்படுத்துறாங்க. திமுகவை பாஜகவோட துணை இல்லாம, சப்போர்ட் இல்லாம அதிமுகனால எப்பயும் வீழ்த்த முடியாது. இன்னைக்கு தமிழகத்துல பிஜேபிக்கு பன்னிரெண்டு விழுக்காடு வாக்குகள் இருக்கு. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் ஆய்வு செஞ்சு பாத்தீங்க அப்படின்னா அதிமுக கிட்டத்தட்ட இருபது விழுக்காடு வாக்குகளை அதிமுக மட்டும் வாங்கியிருக்காங்க. என்டிஏ பாத்தீங்கன்னா பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருக்காங்க. இப்ப தேமுதிக அதிமுகவை நம்பி கூட்டணிக்கு போக மாட்டாங்க இனிமே. ஏன்னா ராஜ்யசபா சீட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாங்க. ராஜ்யசபா சீட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேரண்டி கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்ப என்ன பல்ட்டி அடிச்சிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சீட்டு தரோம் ராஜ்யசபா சீட்டு அப்படின்னு அதிமுக பல்ட்டி அடிச்சிருக்காங்க. அதனால அதிமுகவை நம்பி தேமுதிக அந்த கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பாஜகவை நம்பி பாஜக கொடுக்கக்கூடிய கேரண்டி அடிப்படையில என்டிஏக்குள்ள வந்தாதான் உண்டு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேமுதிக வாங்கின ஓட் ஷேரை சேர்த்தீங்கன்னா ஆல்ரெடி என்டிஏ பதினெட்டு விழுக்காடு வாக்குகள் கிட்ட வாங்கியிருக்காங்களா, தேமுதிக ரெண்டு விழுக்காடுக்கு மேல வாக்குகள் வாங்கியிருக்காங்களா, ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா அதிமுக வாங்கிய வாக்குகளை விட தேசிய ஜனநாயக கூட்டணி கூடுதல் வாக்குகள். அப்ப எப்படி தொகுதிகள் பிரிக்கப்படணும்? இருநூத்தி முப்பத்தி நாலுல நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு அதிமுக மட்டும் நிக்கட்டும், இரட்டை இலை மட்டும் நூத்தி பதினேழு தொகுதிகளில் நிக்கட்டும், மீதி பேலன்ஸ் நூத்தி பதினேழு என்டிஏ பிரிச்சுக்கட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்டிஏல இருந்த கட்சிகள்லாம் அவங்களுக்குள்ள அவங்க சுமூகமாக பிரிச்சுக்குவாங்க. இதுதான் நியாயமான தொகுதி பங்கீடா இருக்க முடியும் அப்படின்னு பலர் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க மகாராஷ்டிரால பாஜக கூட்டணி கட்சிகளை எப்படி மதிக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாராஷ்டிரால நீங்க பாத்தீங்கன்னா சிவசேனா பன்னிரெண்டு விழுக்காடு வாக்குகளை வாங்குறாங்க. அஜித் பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் ஒன்பது விழுக்காடு வாக்குகளை வாங்குறாங்க.
அவங்க ரெண்டு பேருக்குமே துணை முதலமைச்சர் பதவி வழங்கியிருக்காங்க பாஜக. அது மட்டும் இல்லாமல் அமைச்சரவையில் பெரும் பங்கு சிவசேனாவுக்கும் சரி, அஜித் பவாருடைய தேசியவாத காங்கிரஸுக்கும் சரி பல மந்திரி பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் கூட்டணி கட்சியை மதிக்கக்கூடிய விதம். அதே மாதிரில அதிமுக நடத்தணும். ஆனால் அதிமுக அதிமுகவுக்கு அதுக்கு ஏன் மனசு வர மாட்டேது? திமுகவை வீழ்த்துறதுக்கு மட்டும் எங்களுடைய வாக்குகள் வேணும், ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர மாட்டாங்களா? இப்போ கூட ராஜேந்திர பாலாஜி என்ன சொல்லியிருக்காரு? கூட்டணி ஆட்சின்னு யாரு சொன்னது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரங்கராஜ் பாண்டே அமித்ஷா அப்படியெல்லாம் சொல்லவே இல்லையே அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே அதிமுகவுக்கு வக்காலத்து வாங்குறாரு. என்ன நடந்துக்கு இருக்கு? நியாயப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கறது தானே சரியா இருக்க முடியும். பன்னிரெண்டு விழுக்காடுக்கு அதிகமான வாக்குகளை பாஜக கான்ட்ரிபியூட் பண்ணுது. அப்போ ரெண்டு மூணு மந்திரி பதவிகளாவது கொடுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களும் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இப்போ ரங்கராஜ் பாண்டே சொல்றாருல, அமித்ஷா ஃபர்ஸ்ட் வாட்டி வரும்போதும் அப்படி சொல்லலை அப்படின்னு சொன்னார்ல. அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்து கூட்டணியை உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் பாஜகவுடைய வெப்சைட்ல என்னென்ன நடந்துச்சு இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா பாஜகவுடைய நிகழ்வுகள், சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் எல்லாம் எங்கெங்க போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுவாங்க. அந்த வகையில அமித்ஷாவுடைய தமிழக வருகையின் போது என்னென்ன முடிவெடுக்கப்பட்டுச்சு, அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானுச்சுல என்னென்ன டிசிஷன் எடுக்கப்பட்டுச்சு, என்னென்ன பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுச்சு அப்படின்னு வெப்சைட்ல கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு பேராகிராஃப் இருக்கு, நான் வாசிக்கிறேன் பாருங்க. The inclusion of A D M K in the N D A is beneficial not only for the alliance but also for the A D M K. என்டிஏக்குள்ள AIADMK வந்தது என்டிஏவுக்கு மட்டும் பெனிஃபிட் கிடையாது, அது தனிப்பட்ட வகையில் அதிமுகவுக்கும் லாபம் தான், பெனிஃபிட் தான் அப்படின்னு முதல் வரி. அடுத்த வரி, the distribution of seats and allocation of ministries post election will be finalised in consultation with alliance partners at an appropriate time அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வரி இருக்கு. கூட்டணி ஆட்சி இல்லை, கூட்டணி ஆட்சிக்கான முடிவில் பாஜக இல்லை அப்படின்னா இந்த வரியே வந்திருக்காது. Allocation of ministries post election will be finalised. தேர்தலுக்கு பிறகு மந்திரி பதவிகள் ஒதுக்குவது குறித்து எந்தெந்த மந்திரி பதவிகள் அப்படிங்கிறதெல்லாம் தேர்தலுக்கு பிறகு வந்து முடிவெடுக்கப்படும் அப்படின்னு வாசகம் இருக்கு. அந்த ஐடியாவே பாஜகவுக்கு இல்லை, அமித்ஷாவுக்கு இல்லை அப்படின்னா இந்த வரியே இருந்திருக்காது. டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் சீட்ஸ், தொகுதி பங்கீடு அப்படிங்கிறது அப்புறம் முடிவெடுப்போம் அப்படின்னு மட்டுமே இருக்குமே, ஏன் அலாகேஷன் ஆஃப் சீட்ஸ் மினிஸ்ட்ரிஸ் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு அப்படின்னு பாஜக ரங்கராஜ் பாண்டேவை டேக் பண்ணி, ராஜேந்திர பாலாஜியை டேக் பண்ணி, edappadi palanisamy அவர்களை டேக் பண்ணி கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. நார்மலாகவே பிஜேபி பார்த்தீங்கன்னா அது மாநில வாரியாகவும் சரி, ஓவராலாக இந்தியா முழுவதும் சென்டர் கவர்மெண்டாக இருந்தாலும் சரி, கூட்டணி கட்சிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சந்திரபாபு நாயுடுடைய கட்சி இருக்காங்களே, அதனுடைய ஒருத்தருக்கு விமான போக்குவரத்து துறை அமைச்சராக அவரை ஒதுக்கியிருக்காங்க.
அடுத்து சிராக் பஸ்வான் இருக்கார்ல, அவருக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் போஸ்ட் வந்து வழங்கப்பட்டிருக்கு. சில பேர் சொல்லலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிஜேபிக்கு தனி பெரும்பான்மை கிடைக்கல, அதனால தான் கூட்டணி கட்சிகளுக்கு மினிஸ்ட்ரியில இடம் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சில பேர் வந்து கேட்கலாம். அப்படி இல்லை. நீங்க ராம் விலாஸ் பஸ்வான் இருக்கார்ல, எல்ஜேபி கட்சியுடைய தலைவர், ரெண்டாயிரத்தி இருபதுல அவர் இறந்து போயிட்டாரு. சிராக் பஸ்வானுடைய அப்பா ராம் விலாஸ் பஸ்வான், அவருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து அவர் சென்ட்ரல் மினிஸ்டராக தான் இறக்கும் வரை அவர் சென்ட்ரல் மினிஸ்டராக தான் இருந்தார். அவர் கூட்டணி கட்சியுடைய ஒரு தலைவர். இத்தனைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எல்லாம் பாஜக தனி பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிச்சிருந்துச்சு. அப்பையும் கூட்டணி கட்சியுடைய தலைவருக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் பதவி கொடுத்தாங்க பாஜக. அதனால கூட்டணி கட்சிகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கறது, ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுல பாஜக அடிச்சுக்க முடியாது. ஸோ இதை தான் பாஜக தொண்டர்கள் அதிமுக கிட்டையும் எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கிறதான் நான் பார்க்குறேன். அதிமுக என்ன முடிவெடுக்க போறாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.